அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைஞ்ச புதன்கிழமைங்க. புதன்கிழமை சுவாதி நட்சத்திரம் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் பணம் சேருவதற்காக ஒரு பேப்பரில் பர்ஸில் வச்சாவே போதும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லைங்கிறதுனால வீடியோ பார்த்த உடனேயுமே நான் என்ன சொல்லியிருக்கேனோ அதை செஞ்சு உங்களுடைய பர்ஸில் வச்சுருங்க. கண்டிப்பாக பணம் வந்து பல மடங்கு பெருகும், உங்களுடைய கடன் பிரச்சனையும் தீரும். சரி, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி என்று வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், தேய்பிறை பஞ்சமி எந்த நேரத்தில் துவங்குது, எப்போ முடியுது, என்ன நிவேதனம் வைக்கலாம், எந்த மாதிரி தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிறத குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கொஞ்சம் முன்கூட்டியே வீடியோ போட்டுட்டேன் அப்படிங்கும்போது செய்வதற்கு தேவையான பொருட்கள் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு வந்து வச்சு கூட செய்யலாம் இல்லையா? அதுக்காக தான் இன்றைக்கே வந்து நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். கவனமாக பாருங்கள். கேட்டதை கேட்ட உடனே கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த தாய் அப்படின்னு பார்க்கும்போது வாராகி அன்னையை சொல்லலாங்க. அவங்களுக்கு உரிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி வந்து சொல்லலாம். இந்த பஞ்சமி திதி அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா மாதத்தில் ரெண்டு முறை வரும். வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்ட்டு நம்முடைய வாழ்க்கையின் வளத்திற்கு தேவையானது எல்லாத்தையும் நம்ம வளர்பிறை பஞ்சமியில வேண்டி வழிபாடு செய்யணும். தீர வேண்டிய பிரச்சனைகள், கடன்கள், நோய்கள், வழக்குகள் இதெல்லாம் சரியாகணும் அப்படின்னா தேய்பிறை பஞ்சமி என்று வழிபாடு செய்யணும். ஏதாவது தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையை முன்வைத்து ஒரு ஐந்து தேய்பிறை பஞ்சமி மட்டுமாவது நீங்கள் வீட்டிலோ இல்லை கோவில்லையோ தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சு பஞ்சமிக்குள்ளுடைய உங்களுடைய பிரச்சனை வந்து நிச்சயமாக தீரும். நிறைய பேர் அனுபவத்தால் அறிந்த ஒரு உண்மை இந்த விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமியும் சிறப்பு வாய்ந்தது தான் அப்படின்னாலும் இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது இறை வழிபாட்டிற்கு அதிக அளவில் உகந்த மாதமாக கருதப்படுது. அதனால இந்த சித்திரை மாதத்துல வரக்கூடிய நம்முடைய கஷ்டங்களை, கடன்களை தீர்க்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது அப்படின்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி ஏழு நிமிடங்களுக்கு தொடங்குற இந்த தேய்பிறை பஞ்சமியானது ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை காலை ஆறு மணி எட்டு நிமிடங்களுக்கு வரைக்கும் இருக்குதுங்க. அதன் பிறகு நமக்கு சஷ்டி திதி வந்து துவங்கிடுது. அப்போ நமக்கு தேய்பிறை பஞ்சமி வழிபாடு செய்வதற்கு ரெண்டு நாட்கள் வந்து கிடைக்குது. இதுவே ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். யாருக்கெல்லாம் பதவி உயர்வு வேணும், அரசு வேலை கிடைக்கணும், ஆரோக்கியத்தில் மேம்படணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமையை வழிபாடு செய்யலாம்.
மன நிம்மதி வேணும், பொருட்செல்வம் சேரணும், நிம்மதி கிடைக்கணும், வீட்டில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உண்டாகணும், வீட்டில் நல்ல ஒரு அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் திங்கட்கிழமை காலை ஆறு மணிக்குள்ளே வழிபாடு செய்யணும். ஏன்னா திதி நேரம் அப்படிங்கிறது ரொம்பவுமே முக்கியம். பொதுவாக வாராகி அம்மன் வழிபாடு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளே வழிபாடு செய்கிறதா வழக்கம். ஏன்னா இரவு நேரம் ஆக ஆக அம்மனுடைய சக்தி வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பத்து மணிக்குள்ளே தாராளமாக வழிபாடு செய்யலாம். ஒருவேளை அந்த நாளில் நாங்கள் நான்வெஜ் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க அன்று இரவே வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு, அதாவது மாப்பெல்லாம் போட்டுட்டு திங்கட்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரமான அதிகாலை நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள வழிபாடு செய்யறது அற்புதமான பலனை கொடுக்கும். சரி, பஞ்சமி திதி டைம் எல்லாமே வந்துட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இப்போ மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்களுடைய உங்களுடைய பூஜை அறையெல்லாம் வந்துட்டு சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாராகி அம்மன் திருவுருவ சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா மஞ்சள், குங்குமம், பன்னீர், பால் இது மாதிரி ஒரு ஐந்து பொருட்களால் நீங்கள் வந்துட்டு அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. படம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து பன்னீர் வைத்தோ இல்லை தண்ணீரும் மஞ்சளும் கலந்த தண்ணியிலையோ நல்லா வந்துட்டு நீங்கள் தொடச்சி எடுத்துக்கோங்க. எங்ககிட்ட படமும் இல்லை சிலையும் இல்லைன்னு நினைக்கிறவங்க ஒரு அகல் விளக்கையே வாராகி அம்மனாக பாவிச்சு விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். இனிமேல் தான் புதுசாக அகல் விளக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஐந்து முக அகல் விளக்கு வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் பஞ்சமி திதி அன்னைக்கு ஐந்து திரி போட்டு ஏற்றுவதற்கும் சுலபமாக இருக்கும். இல்லை தினசரி நாங்கள் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலும் அதில் நீங்கள் ஒரு முகம் கூட ஏற்றி வழிபாடு செய்வதற்கும் உதவியாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பஞ்சமி அன்று வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் தனித்தனி ஐந்து அகல் விளக்கில் திரி போட்டு தீபம் ஏற்ற மாதிரி இருக்கும். ஏன்னா பஞ்சம் அப்படின்னாவே ஐந்து அப்படின்னு வந்து அர்த்தம். கண்டிப்பாக அன்னைக்கு ஐந்து சுடர் விட்டு தீபம் எரியற மாதிரி தான் நம்ம பார்த்துக்கணும். அடுத்து மஞ்சள் குங்குமம் இட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அடுத்து வாராகி அன்னைக்கு உகந்த சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, இட்லி பூ, ரோஜா பூ இந்த மாதிரி பூக்களை வந்து நீங்கள் வச்சு அலங்காரம் செஞ்சுக்கலாம். பன்னீர் ரோஜா கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அது கூட வைக்கலாம். வாசனை மிகுந்த மல்லிகை பூ, ஜாதி மல்லி, சம்பங்கின்னு சொல்லுவோம் இல்லையா, அது, மஞ்சள் சாமந்தி இதெல்லாமே கூட நீங்கள் வச்சு அலங்காரம் செஞ்சுக்கலாம். அதுவும் இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி ஆகட்டும் தேய்பிறை பஞ்சமி ஆகட்டும் எந்த மாதிரி வழிபாடாக இருந்தாலும் நீங்கள் முல்லைப்பூ, அதாவது ஊசி மல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பூவில் மாலை கட்டி போடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே பௌர்ணமி வீடியோவில் கூட நான் இது குறித்து சொல்லியிருப்பேன். அதனால் முல்லைப்பூ கிடச்சிச்சின்னா அந்த பூவில் கூட நீங்கள் வந்துட்டு மாலை கட்டி போடுங்க. அடுத்து நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது மண்ணுக்கடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் எதுவாக இருந்தாலும் வைக்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, குச்சி கிழங்கு, உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, கேரட் இது மாதிரி எதுவாக வேணாலும் நீங்கள் வைக்கலாம். இப்போ வந்து வேக வச்சு வைக்கணுமா பச்சையாக வைக்கணுமான்னு நிறைய சகோதரிகள் இப்போவும் வந்து கேட்டுட்ருக்கிறீங்க.
இப்போ நீங்கள் வந்துட்டு பூஜை முடிஞ்சதும் அங்கே இருக்கிற நிவேதனத்தை தானே நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிடும்போது வேக வச்சதாக இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை நீங்கள் வேறு ஏதாவது நிவேதனமும் வச்சுருக்கீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா பாலும் வச்சுருக்கோம், பானகம் வச்சுருக்கோம், சர்க்கரை பொங்கலும் வச்சுருக்கிறோம், இப்போ கூடவே இந்த கிழங்கு வகைகளும் வைக்கிறோம். இப்போ நாங்கள் வேக வச்சு வைக்கணுமான்னு கேட்டால் தேவையில்லை, அதை வந்து நீங்கள் பச்சையாகவே வச்சுக்கலாம். இப்போ என்னதான் நீங்கள் காலையில் வந்து குளிச்சிருந்தாலும் மாலை வேளையில் பூஜை செய்யறதுக்கு முன்னாடி குளிச்சுக்கிறதோ இல்லை முகம் கை காலெல்லாம் கழுவிக்கிறதோ வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பூஜைக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிக்கோங்க. வழக்கம் போல் மஞ்சள் குங்குமமும் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அர்ச்சனை செய்யறதுக்கு ரொம்பவுமே பயனளிக்கும் வகையில் அது இருக்கும். அடுத்து வாராகி அம்மனுடைய நூற்றி எட்டு போற்றி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்துட்டு பாடலாம். இல்லைன்னா உங்கள் மொபைல் ஃபோனில் கூட நீங்கள் வந்துட்டு போட்டு விட்டுறலாம். பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் தீபமெல்லாம் ஏற்றி வச்சு சாம்பிராணி, ஊதுபத்தி இதெல்லாம் காட்டி நல்லா பூஜை செய்கிற இடத்த ஒரு கம கமன்னு மனம் வர மாதிரி வந்துட்டு பார்த்துக்கோங்க. அடுத்து முக்கியமான ஒரு தீபம் வந்து ஏற்றணும். இப்போ நான் பஞ்சமின்னா ஐந்து தீபம் வந்து ஏற்றணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டேன். அடுத்து சிறப்பான ஒரு தீபம் வந்து நம்ம ஏற்றணும். ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால ஞாயிறு பகவானுக்கு, அதாவது சூரிய பகவானுக்கு உகந்த தானியமான கோதுமையில நம்ம தீபம் ஏற்றுவது அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். சில பேர்த்துக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று மாற்றி ஒன்று உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்கும். குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் ஏதாச்சும் ஒன்று மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு சீக்கிரமாக உடல்நிலை சரியில்லாமல் போயிடும். இல்லைன்னா நைட்டு கனவுல ஏதாவது ஒன்று வந்துட்டு பயந்துட்டு அழுதுகிட்டே இருப்பாங்க. மேலும் பெரியவங்களும் அப்படிதான், அவங்களுடைய உடம்புல ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வந்துட்டே இருக்கும். இது மாதிரி ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனையில் இருக்கிறவங்களும் அரசு வேலை கிடைக்கணும், இப்போ இருக்கிற வேலையில் பதவி உயர்வு கிடைக்கணும், ப்ரமோஷன் கிடைக்கணும்னு வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகவும் இப்போ நான் சொல்கிற மாதிரி ஒரு தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றுங்க. இதுக்கு வந்து ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. இது பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டாக இருந்தாலும் சரி, இல்லை சில்வர் தட்டாக இருந்தாலும் சரி, அதை எடுத்துக்கோங்க. நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. ஐந்துங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு முழு கோதுமை வந்து நமக்கு தேவைப்படுது. இப்போ முன்னாடியே நான் இந்த வீடியோ சொன்னதுனால உங்களுக்கு கோதுமை வந்து வேற எங்கேயாவது கிடைக்கும்னா கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறதுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து கோதுமை முழு கோதுமையவே வந்து பயன்படுத்துங்க. இப்போ அந்த தட்டில் கொட்டி நல்லா வந்து பரப்பி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஐந்து அகல் விளக்கு ஏற்றிருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதில் ஏதாவது ஒரு விளக்கு கூட எடுத்து இந்த கோதுமை மேலே வைக்கலாம். இல்லை அந்த அஞ்சு இருந்துட்டு போட்டும் நாங்கள் தனியாகவே கோதுமை தீபம் ஏற்றுறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு அகல் விளக்கு கூட நீங்கள் இந்த கோதுமை மேலே வச்சு ஏற்றலாம். இது மாதிரி முழு கோதுமை தீபமாக நீங்கள் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். மேலும் சிறப்பு நிவேதனம் அப்படின்னு சொல்லும்போது ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்கின்ற இந்த தேய்பிறை பஞ்சமிக்கு நீங்கள் நெல்லிக்காய் வச்சு வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். பெரிய நெல்லிக்காய் இருக்குது இல்லையா, அது கண்டிப்பாக வந்து நீங்கள் பார்க்கும்போது வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு செய்யும்போது பயன்படுத்திக்கோங்க. அடுத்து ஒரு சந்தேகம் எல்லாம், எங்கள் வீ எங்கே பார்த்தாலும் எங்களுக்கு முழு கோதுமை வந்து கிடைக்காது, நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ உங்கள் வீட்டில் சாதாரணமாக கோதுமை மாவு இருக்குது இல்லையா, நம்ம சப்பாத்தி செய்கிற மாவு, அந்த மாவை வந்து நீங்கள் கொஞ்சமாக எடுத்து நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. தண்ணீர் விட்டு பிசைஞ்சுக்கோங்க. அதே சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. அது வெள்ளை சர்க்கரையோ வெல்லமோ ஏதாவது ஒன்று சேர்த்து அந்த மாவை வந்து கொஞ்சம் இனிப்பாக மாற்றி நீங்கள் வந்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அதன் பிறகு அதை நீங்கள் ஒரு அகல் விளக்கு சேப்புக்கு வந்துட்டு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அதாவது அந்த மாவு எப்படி பிடிச்சாலும் அது மாதிரி மாறும் இல்லையா, அதனால் விளக்கு சேப்பில் வந்துட்டு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. ரெண்டு விளக்கு இது மாதிரி வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதே போல் ஒரு தட்டில் சுற்றியும் பொட்டு வச்சுட்டு இந்த ரெண்டு கோதுமை மாவு விளக்கையே வந்துட்டு நீங்கள் ஏற்றுவதும் சிறப்பான பலனை கொடுக்கும். ஒன்றா வந்து முழு கோதுமையில் ஏற்றுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கோதுமை மாவுனால் செஞ்ச விளக்கை வந்து நீங்கள் ஏற்றுங்க. விளக்கேற்றுவதற்கு நீங்கள் சிவப்பு நிற திரியை பயன்படுத்துறது நல்ல பலனை கொடுக்கும். சிவப்பு திரி இல்லை அப்படிங்கும்போது வெள்ளை நிற திரியில் குங்குமத்தை கொஞ்சம் தோய்த்து எடுங்க. தேவைப்பட்டால் நெய் சேர்த்து கலக்கிக்கிட்டிங்கன்னா அது பேஸ்ட் மாதிரி ஆயிரும். அதன் பிறகு நீங்கள் தோய்த்து எடுக்கும்போது வெள்ளை நிற திரி வந்து சிவப்பு நிற திரியாக மாறிடும். அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ஏற்றுங்க. இதுக்கு நீங்கள் நெய் ஊற்றுவதோ தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துவதோ இல்லை நல்லெண்ணெய் பயன்படுத்துகிறதோ எல்லாம் உங்களுடைய விருப்பம். இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் வாராகி அம்மன் முன்னாடி மனம் விட்டு சொல்லுங்கள். உங்களுடைய சகோதரிக்கிட்டேயோ தாய்கிட்டேயோ எந்த அளவுக்கு மனம் விட்டு பேசுவீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் மனசில் உள்ள எல்லா கவலைகளையும் அம்மன் முன்னாடி கொட்டு தீத்துருங்க. ஏன்னா இது வந்து தேய்பிறை பஞ்சமி, நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் தீரணும். யார்கிட்டயாவது மனம் விட்டு பேசணும் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து தீரும். சில உறவுகள் கிட்ட பேசும்போது அவங்க மகிழ்ச்சி தான் அடைவாங்க. சும்மா நம்ம முன்னாடி வந்துட்டு நடிப்பாங்க வருத்தப்படுற மாதிரி. ஆனால் நம்ம இறைவன் முன்னாடி பேசும்போது கண்டிப்பாக நம்முடைய பிரச்சனையை வந்து அவங்க தீர்த்து வைப்பாங்க. இது போல் உங்களுடைய பிரச்சனைகள் கோரிக்கைகள் எல்லாத்தையும் முன் வச்சுட்டு அர்ச்சனையும் பண்ணிட்டு வாராகியம்மன் பூஜையை இப்போ கற்பூர வாரத்தையெல்லாம் காட்டி நிறைவு செஞ்சுக்கோங்க. அங்கே வச்சிருக்கிற பிரசாதமான அந்த நெல்லிக்காயை சாப்பிட்டு உங்களுடைய வழிபாட்டை முடிச்சுக்கோங்க. விரதம் இருந்து வழிபாடு செய்கிறத குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கிறேன், எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு. அதனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அதே போல் அன்றைக்கி தேங்காய் தீபம் ஏற்றுவதாக இருந்தால் எந்த மாதிரி ஏற்றணுங்கிறத குறித்தும் ஒரு வீடியோ தனியாகவே போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்கையும் கொடுக்குறேன், அதில் வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பூஜையில் வச்சுருக்கிற இந்த நெல்லிக்காயை சாப்பிட்ட பிறகு இந்த கோதுமை இருந்துச்சு இல்லையா, இப்போ கோதுமை தீபமாக இருந்தாலும் சரி இல்லை முழு கோதுமையாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கிற நெய்யெல்லாம் குறையும் சமயத்தில் அந்த விளக்கை வந்துட்டு நீங்கள் ஒரு மாதுளங்குச்சியோ இல்லை மருதாணி குச்சியோ கொண்டு நீங்கள் அமிழ்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி எங்ககிட்ட ரெண்டு குச்சியுமே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு பூவினுடைய காம்பால் வந்துட்டு நீங்கள் அமிழ்த்தி விடலாம். அதன் பிறகு இந்த கோதுமை மாவு இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மணற்பாங்கான இடம் இருந்துச்சு அப்படின்னா அங்கே ரெண்டா மூணாக வந்து பிச்சு போட்டுருங்க. அங்கே இருக்கிற எறும்புகள் அதை சாப்பிட்டு உங்களுடைய கர்ம வினையை வந்து குறைக்க ஆரம்பிச்சிரும். அதே போல் முழு கோதுமை வச்சு தீபம் ஏற்றிருந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் காக்கை, குருவி, புறாக்கள் இது மாதிரி ஏதாவது பறவைகள் வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல கொண்டு போய் வச்சிருங்க. இல்லைன்னா எறும்பு புற்றுக்கோ இல்லை மணற்பாங்கான இடத்துலையோ வந்து போட்டு விட்டுருங்க.
எந்த ஒரு பூஜை முறைகளாக இருந்தாலும் வழிபாடுகளாக இருந்தாலும் பிறருக்கு தானம் செய்வதில் தான் வந்துட்டு முடிவடையணும். அதுதான் வந்து நல்ல பலனை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் உங்களுடைய பூஜையை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்தில் ஆரோக்கியம் வந்து மேம்படும். நீங்கள் நினச்ச மாதிரி நினச்ச பதவியில் உங்களுக்கு வேலையும் கிடைக்கும். இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் எந்த மாதிரியெல்லாம் இந்த மாத தேய்பிறை பஞ்சமி வழிபாடு செய்யணுங்கிறதெல்லாம் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.